எதற்காக அது வருகின்றது என்றால், இந்த ஸ்லைடு அனைவரோடையும் கவனித்து நான் வேர்க்க வேண்டும். ஒன்று, இதயம் ரத்த குழாய் பிறந்தவுடனே எல்லாம் நீட்டா குருக்களில் பார்த்தா சுத்தமா இருக்குது. கொலஸ்ட்ரால், மன அழுத்தம் எல்லாம் சேர சேர அந்த அடைப்பு வந்து கொண்டே இருந்து எப்பொழுது 70% அடைப்பு வருகின்றதோ அப்பதான் அவனுக்கு செஸ்ட் பெயின் வரும். 100% வரும்பொழுது மாரடைப்பு. இதை வந்து வரவழைத்துக் கொள்கிறான் மனிதன். அப்ப ஏன் சொக்கலிங்க 25 வயதில் இறந்து விடுகிறார்கள் என்று கேட்டால், 30% இருப்பவனுக்கு வலி வராது. ஆனால் 30% ரெண்டாவது ஸ்லைடை பாருங்க, நம்பர் 2 படத்தை. அதுல ஸ்மால் ஒரு கிராக் வருதுன்னு வச்சுக்கோங்க, எமோஷன், ஸ்மோக்கிங், டிப்ரெஷன். இந்த சின்ன கிராக் வந்தால் அந்த இடத்தில் ரத்தம் உறைந்து 100% அடைப்பாகி 2 நிமிடத்தில் கொன்றுவிடும். சொக்கலிங்கத்தை போன் கூட பண்ண முடியாது, அவ்வளவு தூரம் அது கொன்றுவிடும். அதில் அது பயங்கரமான சுருங்குவதால் கூட அது வந்துவிடும். இந்த சொல்லுகின்ற கருத்துக்களை இது வந்து நம்ம மலர்லயே வந்திருக்குதுன்னு கேட்டிருந்தாங்க. அமெரிக்கா பிறந்து கொடுத்து நம்ம நான் ஒன்றும் பார்க்கவில்லை, அதையும் பார்த்து நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ இது மூணுமே. ஸோ அடைப்படுவது கொஞ்சம் கொஞ்சமாக, ரத்தம் உறைவது 2 நிமிடத்தில், ரத்த குழாய் சுருங்குவது, இது மூன்றுமே உங்க மனநிலைதான் முடிவு பண்ணுகின்றது. உடனே இதுக்கு என்ன காரணம்? பரம்பரை வியாதியாக வரலாம், கட்டுப்படுத்த முடியாதது. ஆண்களுக்கு 70 வயசுக்கு அப்புறம் வந்தது, இப்பெல்லாம் 25 30. பெண்களையும் அதிக பாதிக்கிறது. ஒரே ஒரு நல்ல செய்தி, பெண்கள் மாதவிடாய் இருக்கிற வரை அந்த ஈஸ்ட்ரன் என்பது மாரடைப்பு வருவதை தடுத்துவிடும். ஆனால் அவர்களும் எவராவது சர்க்கரை வியாதியோ டென்ஷனோ, இப்ப நிறைய பேர் பெண்களும் ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களாம், அப்படியே அவங்களும் அந்த ஈஸ்ட்ரன் காப்பாற்ற முடியாது. இது ஒன்று. இந்த முக்கியமான ஸ்லைடை பார்த்துக் கொள்ளுங்கள். முடித்துவிட்டு அடுத்த பேச்சாளர்களை கேட்க விரும்புகின்றேன். இந்த ஸ்லைட்ல எல்லாம் அடங்கிவிட்டது. இந்த பாருங்க, மன அழுத்தத்துடன் இருப்பவன் முதலில் தன் ஆத்திரத்தை காட்டுவது அவன் சாப்பிடும் உணவில், முக்கியமாக கொழுப்பான உணவில். சாப்பிட்டு விட்டு பருமனாகி விடுகின்றான். அந்த நிலையில் உடற்பயிற்சியை தவிர்த்து சோம்பேறியாக மாறிவிடுகிறான். இதனுடைய சைக்கிளுடைய விளைவுகள் தான் ரத்தத்தில் கொழுப்பு சேர்வது, சர்க்கரை வியாதி வருவது, இரத்த கொதிப்பு வருவது. தனக்கு இன்பம் கொடுப்பது என்பது புகைப்பிடிப்பதிலோ மது அருந்திலோ ஒரு மடமையினால் அதிலும் உண்டாக்கி இந்த 100 வருடங்கள் இடைவிடாமல் துடிக்க காத்து கொண்டிருக்கும் இதயத்தை அதை பழிவாங்கி விடுகின்றீர்கள், விரோதி என்று அடித்து விடுகின்றீர்கள் மனதினால். அதை வெற்றிகரமாக நிறுத்தி விடுகிறீர்கள் 25 வயதில்.
இந்த சைக்கிளை நீங்கள் உடைத்து விட வேண்டும். அது உடைப்பதற்கு உங்கள் மனநலம் தன்மையாக திண்மையாக எப்படினாலும் தமிழை பேசிங்க, அது பிரகாரம் வச்சுக்கிட்டா போதும், எந்த வியாதியும் வராது. இப்போ ஒன்று சொல்றேன், இந்த psycho neuro humoro viscero immune response. நம்ம எண்ணங்கள் இதை விட வேகமா வருது. ஒன்றுமில்லை, ஊறுகாய் இப்ப நினைக்கிறீங்க, பசி நேரத்தை சொல்லக்கூடாது. ஊறுகாய் நினைச்சோன்னு என்ன வருது? ஒரு செகண்டில் வாயில் எச்ச வருது. நான் ஊறுகாய் பார்த்தீர்களா, தொட்டீர்களா, ருசித்தீர்களா? அந்த சிந்தனைகள் அவ்வளவு மாற்றங்களை உங்கள் உண்டு பண்ணி வந்துடுது. ஒண்ணுமே இல்லைங்க. மருமகள் அமெரிக்காவில் நியூயார்க்கில் இருக்கின்றார். மாமியார் என் கிளினிக்ல மெட்ராஸ்ல பாக்குறாங்க. டக்குன்னு பிரஷர் கூடிடுச்சு. அவன் மருமகளை பத்தி நினைச்சாங்களாம். என்ன அர்த்தம்? அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா மாமியார் மருமகள் சண்டை இருக்கிறத அப்படியே நான் சொல்லி கொடுத்துட்டேன். நீங்க தான் அதுக்கு விடயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பர்சனாலிட்டிஸ் வந்து நல்லதாக இருக்கிற வரை உங்களுக்கு வேண்டிய ஹார்மோன்ஸ் எல்லோ கிரீன்ல பாருங்க, என்டார்பின், செரட்டோனின், மெலட்டோனின் சுரந்து கொண்டே இருக்கும். அது உங்களை 100 வருடம் வாழ வைக்க, இன்க்ளூடிங் குட் கொலஸ்ட்ரால் என்பதை கூட்டிவிடும். ஸோ எல்லாமே மனநிலை. அதே விட்டு நான் ஏசிடியில தான் இருப்பேங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேண்டாத ஹார்மோன்ஸ் அட்ரினலின், நாரடின், கார்டிசோன் எல்லாமே கூடி உங்கள் உறுப்புகளை இழக்க வைத்துவிடும். மனதினுடைய வேவ்ஸ் பிரகாரம் தான் இதய துடிப்பு. இதய துடிப்பு 70க்கு மேல் 200 300 ஆயிடுச்சுன்னா இதயம் நின்றுவிடும். அதான் இந்த ஸ்லைடையும் எல்லாரும் பார்க்கணும். ஏமா இந்த ஸ்லைடை கொஞ்சம் பார்த்துங்க, ஏன்னா நீங்களும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதை பாருமா, இந்த ஸ்லைடுல என்ன பாக்குறீங்க? ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் டைம் பார்த்துட்டு இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் கவலையுடன் இருக்கிறது, இதெல்லாம் சாப்பிட்டு இங்க நல்லா சாப்பாடு பார்த்தா கரெக்டா போடுறாங்க. இதயம் வியாதி வராமல் இருப்பதற்கு சாப்பாடு ரொம்ப மகிழ்ச்சி. இதை மூன்றும் எவன் ஒருவன் தடுக்கின்றானோ வாழ முடியும் 100 நாள். அதுக்காக ஆங்கிலத்தில் அவாய்ட், அரி, ஒரி, கரி. அதுக்கு ஈக்குவலான Tamil எனக்கு தெரியல, அதான் அதையே சொல்லிட்டேன். சரி, எப்பயாவது இந்த குழந்தை வந்து என்கிட்ட வந்து சொக்கலிங்க தூக்கம் வரவில்லை, தூக்கத்துக்கு மருந்து கொடுப்பீன்னு கேட்குமா? அது இயற்கையுடன் வாழ்வதால் தூங்கிவிடும். இதுவே 42 வருடத்தில் ஒரு நோயாளிக்கு கூட சொக்கலிங்க தூக்க மருந்தை கொடுத்ததில்லை. அவனை புரிய வைத்து விட்டால் உடனே என் கிளினிக்கிலே தூங்கிறான் அவன். விட்டால் ஒரு நிமிடத்தில் சொக்கலிங்கம் தூங்குவதற்கு தயாராக இருக்கின்றேன். இதே சொக்கலிங்கம் வேண்டும் என்றால் 3 நாள் கண் விழித்து நோயாளிகளை காப்பாற்றுகின்ற சக்தியை நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சோ தூக்கம் என்பது உங்களிடம் துக்கம் இருக்க வரை தூக்கம் வராது.
தூங்கும் பொழுது எதை பற்றியும் சிந்திக்காமல் அமைதி இருந்தால் 2 நிமிடத்தில் தூக்கம் வரும். தூக்கத்துக்கு இதை பயன்படுத்துகின்றேன். பட்டாம்பூச்சியை நீங்கள் பிடிக்க சென்றால் பட்டாம்பூச்சியின் தூக்கம் என்பது உங்களை விட்டு ஓடிக்கொண்டே சென்றுவிடும். அதே நீங்கள் ஒரு அமைதியான இடத்தில் இருந்தால் பட்டாம்பூச்சி உங்கள் மேலே வந்து உட்கார்ந்து விடும். தூக்கத்தை நாடி செல்லக்கூடாது. தூக்கம் உங்களை வந்து அடைய வேண்டும் என்றால் ஒரு சின்ன கருத்து, தூங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு பின் உங்கள் சிந்தனைகள் அனைத்தையும் நிறுத்தி விடுங்கள். 10 நிமிடங்கள் சிந்திக்கிறதை நிறுத்த முடியலன்னா நல்லது நடந்தது அனைத்தையும் 1 2 3 நினைத்துக் கொண்டிருங்கள். 6 என்று நினைப்பதற்குள் தூங்கி விடுவீர்கள். இல்ல இல்ல சொக்கலிங்க இந்த வேதாந்தம் பேசுற, நான் எதையுமே நான் கேஷுவலா எடுக்கிற பழக்கமே இல்லை என்று சொல்லிவிட்டால் இந்த வாகனத்தில் நீங்கள் கேஷுவாலிட்டிக்கு போவதையும் தடுக்க முடியாது. மாரடைப்பும் ஸ்ட்ரோக்கம் என்று பயமுறுத்துவதற்காக இல்லை, புரிய வைப்பதற்கு. இதை பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்கும். புத்தருக்கு கூட புத்தராவதற்கு முன்பு இது பிடித்திருக்கும். ஒன்றுக்கு அப்புறம் 0 சேர்க்க சேர்க்க எல்லாம் மகிழ்ச்சி அடைவோம். சொக்கலிங்கம் சேர்த்து ஒன்றுக்கு அப்புறம் 30 0 சேர்த்து விட்டீர்கள். அந்த ஒன்றை எடுத்து விடுங்கள், என்ன ஆகிவிடும்? எல்லாம் 0. அந்த ஜீரோவின் மதிப்பு, அந்த ஒன்று என்பது நீங்கள் என்ற ஒன்று உயிருடன் இருக்கும் பொழுது மட்டும்தான். ஞாபகத்திற்கார்கள். அந்த ஒன்றை இழக்காமல் இருப்பதற்கு எதை இடம் கொடுக்க வேண்டும்? உங்கள் மனம். அடையப்பா, இது ரொம்ப அருமையான, ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தேன். அந்த தாய் குரங்கு தான் குட்டி குரங்கை பிடித்து கொண்டு போகின்றது. அப்படி இல்லவே இல்லை. சொல்ல கூட சொல்லாதான், அது பாட்டு பிடிக்கும், வளர்ந்து விடும். ரெண்டு பேரும் பிரிஞ்சு ரெண்டு பேரும் சந்தோஷம் இருப்பாங்க. This is known as freedom in bonding. தமிழில் பிரிஞ்ச பிறகு என்ன இருக்கு, நம்ம மக்கள் இருக்காங்க இல்லைங்க. இதை பார்த்தீங்கன்னா இதை சொல்லுவதற்கு காரணம் டிட்டாச் அட்டாச்மெண்ட். இரண்டும் இருக்கின்றது. இரண்டுத்தையும் பார்த்தா அப்படி அப்படியே ஒண்ணுமே ஒட்டிக்காது. இதே மாதிரி தான் இருக்க வேண்டும். நீங்க என்ன கையில வச்சிருக்க மாதிரி எண்ணெயும் போகாது, சாப்பாட்டுல இருக்க இலையும் போகாது, அந்த கொழுப்பு உங்கள் உடம்பிலும் போய் சேர்ந்து விடும். நீங்க எல்லாரும் டிட்டாச் அட்டாச்மெண்டாக இருக்க வேண்டும். என்னை யாராவது பார்த்து, நான் நிறைய பேர் பாரு, அவங்க அப்பா பையன் பொண்ணுங்கெல்லாம் வந்து வெளிநாடு காமிச்சிட்டு இங்க வந்து 3 வாரத்தில் இங்க ஹார்ட் அட்டாக் வந்துருது அவங்க அம்மாவுக்கு. அந்த பிரிவை தாங்க முடியவில்லை. பிரிவு என்பது வாழ்க்கையின் இன்றியமையாதது. அந்த பிரிவு தான் ஒருவனை வளர்க்க செய்யும். அதை யாராவது என்னை பார்த்து சொக்கலிங்க ஒன்று குரங்கு புத்தின்னு சொன்னாங்க வச்சுங்க, அவர் மலர் போட்டு மலர் மாலை போட்டு நான் ஆதரிக்க தயாராகிக்கின்றேன். அதிலிருந்து பிறந்த மனிதன் அந்த குணத்தை இழந்து தவிக்கின்றான். அதற்கு ஒரே ஒரு எதிர் 4 என்னது உலக நீதிகள்: ஏற்றுக்கொள்ளுதல், பொறுப்பேற்றுதல், மாற்றங்களுக்கு உன்னை தயாராக்கிக் கொள்வதல், எப்பொழுதுமே உண்மையாக.